திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே கோலூர் கிராமத்தில் கள்ள மதுபாட்டில்கள் விற்ற தென்றல் சாந்தி என்ற பெண் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல்துறையினரால் கைது. காந்தி ஜெயந்தி அன்று பல பேர் குடியை கெடுக்கும் வகையில் பெண் ஒருவரை மதுவை விற்றதால் வெறுப்பில் இருந்த மற்ற பெண்கள் தென்றல் கைது செய்யப்பட்டதால் மகிழ்ச்சி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள கோலூர் கிராமத்தில் வசிப்பவர் தென்றல் சாந்தி. 32 வயதாகும் தென்றல் பிரபல டிக்டாக் சமூக வலைதள நடிகையாக வலம் வந்தவர். இந்த நிலையில் கோலூர் கிராமத்தில் தொடர்ந்து கள்ளத்தனமாக மது பாட்டில்கள் விற்பதாக தகவல் அறிந்து காந்தி ஜெயந்தி தினமான நேற்று மதுபான கடைகள் மூடிய நிலையில் மது பாட்டில்களை கள்ளத்தனமாக விற்பனை செய்யும் போது பொன்னேரி மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல்துறையினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். பொன்னேரி மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு பெண் ஆய்வாளர் ராஜாமணி, உதவி ஆய்வாளர் சிவா, மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு இரு பெண் காவலர்கள், பொன்னேரி இரண்டாம் நிலை காவலர்கள் வெற்றி நாகப்பன், வெற்றிவேல் கொண்ட குழுவினர் தென்றல் சாந்தியை கைது செய்து அவரிடம் இருந்து 50 மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். இதனை அறிந்த கோலூர் கிராம மற்ற பெண்கள் காந்தி ஜெயந்தி நாளில் மற்றவர்கள் குடியை கெடுக்கும் வகையில் பெண் ஒருவரை மது விற்றதை கண்டிப்பதாகவும் கைது செய்யப்பட்டதால் மகிழ்ச்சி அடைந்ததாகவும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர்.